அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. அப்படி என்னங்க அற்புதமான நாள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சிம்ம ராசியில சூரிய பகவான் பிரவேசிப்பார், வந்துருவார். கடகத்தில் இருக்கார், சிம்ம ராசிக்கு வந்துருவார். ஆட்சி, சூரிய பகவான் ஆட்சிங்க. அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம், ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், தாய் கிரகமான சந்திரன் உச்சம், தந்தை கிரகமான சூரியன் ஆட்சி. சிவசக்தி வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. இந்த நாளில் வந்து சிவபெருமானையும் ஆதிபராசக்தியும் வழிபட்டி அப்படின்னா நல்லது நடக்கும். அதே போல் வந்து முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி, சப்பாத்தி பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. உங்கள் முன்னோர்களை வேண்டி பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னம் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. ரொம்ப விசேஷமான நாள் இந்த நாள், தவற விடாதீங்க. ஆவணி மாதம் சிறப்பாக இருக்கட்டும்.